10 மாசம் கூட ஆகல, விக்கிரவாண்டியில பிரம்மாண்டமான முதல் மாநாட்டை நடத்தி முடிச்சிருக்காங்க. ஜஸ்ட் லைக் that இன்னொரு மாநாட்டுக்கு விஜய் முடிவெடுத்து அறிவித்திருப்பது என்பது அவங்களுடைய ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரக்சர் ஸ்ட்ராங்காகவும் உறுதியாகவும் இருக்குதுன்றது தெரியுது. மதுரை மாவட்டத்திலே 10 தொகுதி இருக்கு. மதுரையில அவர் போட்டியிடுவார், மதுரை மேற்குல வேற பரவலா போஸ்டர்லாம் அடிச்சு ஒட்டிட்டு இருக்காங்க. எம்ஜிஆர் ஒரு முறை மதுரை மேற்குல போட்டியிட்டாரு. விஜயகாந்த் கூட தன் கட்சியை ஆரம்பிக்கும் போது மதுரையில தான் மாநாடு போட்டார். திமுக என்பது ஒரு சர்வாதிகார கட்சி. பஸ் கொடுக்காதீங்க, டூரிஸ்ட் பஸ், ஆம்னி பஸ் எல்லாம் கொடுக்காதீங்கன்னு அந்த ஓனர்கள்லாம் கூப்பிட்டு பேசுவாங்க. மாநாடு முடிகிற வரைக்கும் அந்த மதுரைக்கே நுழையாதபடி தடை பண்ணுவாங்க. Mu Ka Stalin not only chief minister, is the home minister. நீங்க எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது சட்டமன்றத்திலேயே பேசியிருக்கீங்க இந்த காவல்துறை மரணங்கள், சித்திரவதைகள், கொலைகளை பற்றி. நீங்க ஆட்சியில இருக்கிறதால உங்க பீரியட தான் எடுக்க முடியும். காவல்துறை மரணங்களை கணக்கில் வைப்பதே பெரிய கஷ்டம், லிஸ்டே கிடையாது. அப்பாவு பாத்தீங்கன்னா தரம் தாழ்ந்து போயிட்டார். விஜயுடைய தாயார் கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவர். ஆகவே சிறுபான்மை மக்களின் ஓட்டை பிரிப்பதற்காக கட்சி ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. பாஜக சொல்லிதான் இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. சிறுபான்மைகள் கொத்தடிமைகளா திமுக?
ஆரோட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது ck Mathivanan sir அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ தமிழக வெற்றி கழகம் அவர்கள் வந்து அந்த டிவிகே மாநாடு அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது மதுரையில நடக்க போறதா சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே விக்கிரவாண்டியில நடந்திருக்குது. அதற்கப்புறமேட்டுக்கு இப்போ மதுரையில ஆகஸ்ட் 25ஆம் தேதி நடத்த போறதா சொல்றாங்க. இந்த ஒரு மூவை ஒரு அரசியல் விமர்சகரா நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
எனக்கு ரொம்ப ஆச்சரியமா தான் இருக்கு. ஏன்னு சொன்னா அவங்க வந்து இப்பதான் ஒரு 10 மாசம் கூட ஆகல, விக்கிரவாண்டியில பிரம்மாண்டமான முதல் மாநாட்டை நடத்தி முடிச்சிருக்காங்க. 12 லட்சத்துக்கு மேல தொண்டர்கள் மக்கள் குவிந்ததாக காவல்துறை ரிப்போர்ட்டே இருக்கு. இன்னைக்கு பார்த்தா அவங்க பொதுச் செயலாளர் அந்த மதுரை எஸ்பி கிட்ட பர்மிஷன் கேட்டு லெட்டர் கொடுத்துருக்காங்க. காலையில இன்னைக்கு அந்த பந்தக்கால் பூஜையெல்லாம் நடத்தி முடிச்சிருக்காங்க. ஸோ இது ஒரு ஷ்ரூட் மூவா தான் நான் பாக்குறேன். சாதாரணமா மாநில மாநாடுகளை ஒரு அரசியல் கட்சி 3 வருஷம் 4 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் நடத்துவாங்க. ஏன்னா அது அவ்வளவு பெரும் பொருட்செலவு, ஆட்களை திரட்டுறது, உழைப்பு இதெல்லாம் இருக்கு. ஆனா ஜஸ்ட் லைக் that ஒரு 10 மாசத்திலேயே இன்னொரு மாநாட்டுக்கு விஜய் முடிவெடுத்து அறிவித்திருப்பது என்பது அவங்களுடைய ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரக்சர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காகவும் ரொம்ப உறுதியாகவும் இருக்குதுன்றது இதுல இருந்து தெரியுது. வட தமிழகத்தை அந்த விக்கிரவாண்டி மாநாடு வந்து கவர் செஞ்சது. இப்ப தென் தமிழகத்துல மதுரை மாவட்டத்திலே 10 தொகுதி இருக்கு. மதுரையில அவர் போட்டியிடுவார், மதுரை மேற்குல வேற பரவலா போஸ்டர்லாம் அடிச்சு ஒட்டிட்டு இருக்காங்க. எம்ஜிஆர் ஒரு முறை மதுரை மேற்குல போட்டியிட்டாரு. ஸோ மதுரை மாவட்டத்துல ஒரு 10 தொகுதி இருக்கு. அது இல்லாம அதை சுற்றி இருக்கக்கூடிய தென் தமிழகம் எல்லாம் சேர்த்தா ஒரு 55 அசம்பிளி கான்ஸ்டிடியூன்சிஸ் செய்தி போவோம். அவருடைய விஜயனுடைய அந்த மெசேஜ், அரசியல் செய்தி இதெல்லாம் கொஞ்சம் போய் சேரும் தேர்தலுக்கு முன்னால, அது பயனா இருக்கும். இந்த மாநாடு வந்து இப்ப பாத்தீங்கன்னா அந்த லாக்அப் டெத்துக்காக சென்னையில நடத்தினாங்க இல்லையா போன ஞாயிற்றுக்கிழமை, அதுக்கு எந்த அளவுக்கு சீர்குலைத்தார்கள் திமுகவினர், காவல்துறையினரை முறைகேடாக பயன்படுத்தி 1 மணி நேரம்தான் ஆர்ப்பாட்டம் செய்யவே அனுமதிச்சாங்க.
ஆமா சார்.
அப்புறம் வர்றவங்களெல்லாம் தடுத்தாங்க. அப்ப இது இந்த மாநாட்டை போன முறை அந்த விக்கிரவாண்டி மாநாட்டை அவங்க இது மாதிரி முயற்சி பண்ணாங்க. ஆனா பெருசா இது பண்ணிக்கல, அவங்க எதிர்பார்க்கல இவ்வளவு பேர் வருவாங்க அப்படின்லாம் எதிர்பார்க்கல. ஆனால் இந்த முறை முழிச்சுக்கிட்டு விஜய் வந்து பெருங்கூட்டத்தை காட்டக்கூடாது, அந்த பிரம்மாண்டமான மாநாடாக அது மாறக்கூடாதுன்னு ஃப்ரம் the day one நாளையிலிருந்து அவங்க வேலையெல்லாம் செய்வாங்க. அதையெல்லாம் சந்திக்க விஜயும் விஜய் தவெகவும் தயாராகணுன்றதுதான் என்னுடைய இது. இந்த மதுரை மாநாடு என்பது மே 2026 நடைபெற இருக்கக்கூடிய தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு திருப்பு முனையாக, அந்த கட்சியை தேர்தலுக்கு தயாராக்கக்கூடிய ஒரு மாநாடாக அது அமையலாம் அப்படின்னு தான் நான் கருதுறேன்.
Okay sir. இப்போ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுல எத்தனையோ மாவட்டங்கள் இருக்கு. ஆனா மதுரையில ஏற்கனவே ரோட் ஷோ நடத்தி அதுல நிறைய சேதங்களும் ஏற்பட்டு இருக்கு. இப்போ இது எல்லாத்தையுமே சுற்றி வைத்து பார்க்கும் பொழுது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, குறிப்பா ஏன் மதுரை அப்படின்ற ஒரு கேள்வி வருது சார்.
இல்லையே, நீங்க கேட்கறது தவறான கேள்வி. ஏன்னா சென்னைக்கு அடுத்தது மதுரை தான் பெரிய ஊரு. சென்னைக்கு அடுத்தது மதுரை, மூணாவது வந்து கோயம்புத்தூர், நாலாவது திருச்சி. அதனால சென்னைக்கு அடுத்தது பெரிய நகரம் என்பது வந்து மதுரை தான். மதுரை என்பது actually the gateway for south தமிழ்நாடுன்னு தான் சொல்லலாம். விஜயகாந்த் கூட தன் கட்சியை ஆரம்பிக்கும் போது மதுரையில தான் மாநாடு போட்டார். மதுரை வந்து இந்திய அரசியல் வரலாற்றில், தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு முக்கியமான இடம் பிடித்த ஒரு ஊரு. அதனால மதுரை வந்து சரிதான ஒரு தேர்வு தான் நான் நினைக்கிறேன்.
ஆனால் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஒரு நியூஸ் வந்திருக்கு. மேயர் பிரியா அவர்கள் வந்து தவெகவினர் மேல புகார் கொடுக்க போறதா சொல்றாங்க. கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி இதுக்கு நாங்க ஆக்ஷன் எடுக்க போறோம், இந்த மாதிரி பொது சொத்தை எல்லாத்தையுமே வந்து டேமேஜ் பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ண போறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து என்ன மாதிரியான ஒரு விஷயம் நீங்க பாக்குறீங்க?
இதெல்லாம் எதிர்பார்க்கணுங்க. திமுக என்பது ஒரு சர்வாதிகார கட்சி. அதனுடைய குடும்ப அரசியலோ அதனுடைய ஊழலையோ யார் எதிர்த்து கேள்வி கேட்டாலும் அதை வந்து எதிர்ப்பதற்கு துணிச்சலோடு முன் வந்தாலோ எல்லா ஆயுதங்களையும் எடுத்து அவங்க அடிப்பாங்க, எல்லா விதமான அதிகாரத்தையும் மிஸ்யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து மெரிடியனை விட்டா மேயர் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்களா? இப்ப கம்ப்ளைண்ட் கொடுத்தா உடனே என்ன எல்லாரையும் தாவேக்கால பிடிச்சி விஜயை தூக்கு போட்டுருவாங்களா? எவ்வளவு கேவலமா ஒரு அரசியல் நிகழ்ச்சிய, ஒரு அரசியல் போராட்டத்தை அரசியல் ரீதியாக கையாள வேணும். அதை வந்து இவங்க எப்படி கிரிமினலா ஆக்கணும், எப்படி காவல்துறையை கொண்டு வரணும், இப்படி எல்லாம் இவங்க பண்ண பண்ண விஜயினுடைய செல்வாக்கு இன்னும் மக்கள் மத்தியில அதிகமா தான். எம்ஜிஆர் இப்படிதான் பண்ணாங்க, ஜெயலலிதாவும் இப்படிதாங்க பண்ணாங்க. இவங்க எதிர்கட்சியா இருக்கிற யாரையுமே மதிப்பது கிடையாது. எதிர்கட்சிகளை ஜனநாயக பூர்வமா அரசியல் நடத்த அனுமதிப்பதில்லை. இது திமுகவின் பாரம்பரிய குணம். மக்கள் சக்தி முன்னால, மக்கள் எழுச்சி முன்னால இதெல்லாம் ஒண்ணும் எடுபடாதுங்க.
ஸோ இதே மாதிரி இதுக்கு முன்னாடி இந்த ஆர்ப்பாட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடியே வேறு ஊர்ல இருந்து வரக்கூடிய நிர்வாகிகள் எல்லாத்தையுமே வந்து போலீஸ் தரப்புல இருந்து அவங்க வந்து தடுத்து நிறுத்தினதாகவும், அதே மாதிரி அதையும் தாண்டி எல்லாருமே இங்க வந்ததாகவும் சொல்லப்படுது. இது இந்த மதுரை மாநாட்டிலையும் நடக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
கண்டிப்பா நான் ஏற்கனவே துவக்கத்திலே சொன்னேன்னா, விக்கிரவாண்டி மாநாட்டை இவங்க பெருசா எதிர்பார்க்கல. அவர் ஒரு மாநாடு நடத்திட்டு போயிடுவார், நம்ம நடத்தாத மாநாடான்னு நினைச்சாங்க. பட் அந்த மாநாட்டுக்கு 10-12 லட்சம் பேர் வந்தது. மாலை 4 மணிக்கு தான் மாநாடு தொடங்கும்னா விடிய காலை 4 மணிக்கே வந்து இடத்த பிடிச்சது. இதெல்லாம் அவங்க எதிர்பார்க்கல. அதனால கொஞ்சம் அசால்ட்டா இருந்துட்டாங்க. ஆனா இப்ப ரொம்ப தெளிவா இருப்பாங்க. மெரிடியனுக்கே கேஸ் போடுறாங்க பாருங்க. மேயரே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்களா? அநேகமா வேற எதுக்கும் மேயர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்துங்க இந்த முறை வந்து ரொம்ப சங்கடப்படுத்துவாங்க. அவங்க ஆர்டிஓஸ் இருக்காங்க இல்லையா, ரோட் டிரான்ஸ்போர்ட் ஆபீசர்ஸ், அவங்க எல்லாரையும் பயன்படுத்தி யாரும் வெஹிக்கிள் கொடுக்கும். இதெல்லாம் கருணாநிதி பாணிங்க. இதெல்லாம் வந்து பழைய பாணிங்க. இப்ப புது டெக்னிக்கே உங்களுக்கு தெரியல திமுகக்கு. இன்னும் அந்த பழைய புராண காலத்து டெக்னிக்ல இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் ஈடுபடாது. அதாவது பஸ் கொடுக்காதீங்க, இதெல்லாம் travel bus, tourist bus, omni bus எல்லாம் கொடுக்காதீங்கன்னு அந்த ஓனர்கள்லாம் கூப்பிட்டு பேசுவாங்க. அப்புறம் பஸ் எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு எல்லா சிக்கலும் கொடுப்பாங்க. எப்படி 11 மணியோட ஆர்ப்பாட்டத்தை முடிக்கணும்னு இந்த சென்னை சிவானந்தா சாலை 11 மணி வரைக்கும் ஆளுங்க வராத பாத்துக்கிட்டாங்களோ அங்கங்க ஆட்களை நிறுத்தி. அதே மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. மாநாடு முடிகிற வரைக்கும் அந்த ஏரியாக்கே மதுரைக்கே நுழையாதபடி தடை பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா இதையெல்லாம் மீறி தான் ஜெயிச்சாகணும், இதையெல்லாம் மீறி தான் இயக்கம் நடத்தணும், தேர்தலை சந்திக்கணும், எல்லாம் பண்ணுவாங்க. அது வந்துங்க 24/7 லைவா எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. பழைய மாதிரி இல்லை. தூர்தர்ஷன் சொல்றதுதான் செய்தி, ஆல் இண்டியா ரேடியோல கேட்கறது தான் நியூஸ். இன்னைக்கு நடக்க நடக்க சுட சுட கேட்டுட்டு இருக்காங்க. பத்திரிகை எல்லாம் கூட மறுநாள் தான் அச்சடிச்சு வருவாங்க. ஆனா சம்பவம் நிகழும் போது இன்னைக்கு எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க ஜனங்க. வீட்டுல உங்க ஹால் வரைக்கும் வந்துடுது. சமையலறையில இருக்கிற குடும்ப பெண்கள் உட்பட எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால they are not fools. அரசாங்கம் அப்படி ஒரு முயற்சியை பண்ணுச்சுன்னா காவல்துறையை வச்சு இல்ல வேற ஏதாவது வச்சு அதுக்கான விலையை தேர்தலில் கொடுப்பாங்க.
ஓகே,
அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை.
இப்ப இந்த ஆர்ப்பாட்டம் விஷயத்துக்கு நம்ம வரும்பொழுது அவர் வந்து திமுக ஆட்சியில லாக்அப் டெத்தான 24 பேரை மட்டும் மேடைக்கு கூப்பிட்டு அவங்களுக்கு வந்துட்டு ஆறுதல் தெரிவிச்சாரு. இது எல்லாமே நடந்தது. ஆனால் அதிமுக ஆட்சியில, அதற்கு முன்னாடி அதிமுக ஆட்சியில கிட்டத்தட்ட ட்ரிபிள் டிஜிட்ல வந்துட்டு லாக்அப் டெத்ஸ் நடந்ததா சர்வேஸ்ல சொல்லுறாங்க. ஆனாலும் அதை பற்றி அவர் ஏன் பேசல அப்படின்ற ஒரு கேள்வியும் இதுல வந்து வருது. அது மட்டும் இல்லாம இந்த டிஎம்கே ஆட்சியில வெறும் 24 நடக்கல, அதையும் தாண்டி இன்னும் அதிகமாகவே நடந்திருக்கு. ஆனால் வெளியே தெரிஞ்சது 24 தான் அப்படின்ற ஒரு பேச்சும் இருக்கு. இதற்கு ராஜ்மோகன் அவர்கள் என்ன இந்த 24 பேர் ஃபர்ஸ்ட் வந்துட்டு நாங்க ஆறுதல் தெரிவிச்சிருக்கோம், அவங்களுக்கு வந்துட்டு கேஸ் நாங்க ஹெல்ப் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வெறும் விளம்பரத்துக்காக நடத்தப்படுற ஒரு அரசியல் ஒரு ஆர்ப்பாட்டமா, இல்லை அப்படின்னா மக்களுக்காக உண்மையாலுமே நடத்தப்பட்ட ஒரு ஆர்ப்பாட்டமா?
சரி, விளம்பரத்துக்காகன்னா மற்ற கட்சிகள்லாம் பண்ண வேணாமே, அவங்களுக்கும் விளம்பரம் தேடிக்கலாமே. திருமாவளவன் பண்ணியிருக்கலாம், காங்கிரஸ் பண்ணியிருக்கலாம், அண்ணா திமுக கூட பண்ணியிருக்கலாம், பாஜக பண்ணியிருக்கலாம், எல்லாரும் பண்ணியிருக்கலாமே. ஏன் விளம்பரத்துக்காக பண்ணல? இதெல்லாம் வந்துங்க சும்மா பேச்சு. அதாவது உங்களது ஒன் பை ஒன்னா நீங்க எழுப்பிய கேள்விகளுக்கு நான் பதில் சொல்றேன். ஒண்ணு, ஏன் திமுக ஆட்சியில மட்டும் நடந்த இந்த 24, 25 கொலைகளை விஜய் எடுத்து ஆர்ப்பாட்டம் பண்றாரு? சரி, நீங்க என்ன சொல்றீங்க? அண்ணா திமுக. நான் என்ன சொல்றேன், ஏன் அண்ணா திமுக? அதுக்கு முன்னால கருணாநிதி ஆட்சி, அதுக்கு முன்னால எம்ஜிஆர் ஆட்சி, ஜெயலலிதா ஆட்சி, 1947ல இருந்து எடுக்கலாமே. எவ்வளவு பைத்தியகாரத்தனமான கேள்வி இது. ஏங்க, இன்றைக்கு ஒரு கட்சி தண்டிக்கப்பட்டு எதிர்கட்சியா துரத்தப்பட்டு விட்டது.
மக்கள் தண்டனை கொடுத்துட்டாங்க. நீங்க இதெல்லாம் செய்ய மாட்டோம், இதை செய்த போலீஸ் அதிகாரிகளை எல்லாம் நாங்க கடுமையா கூண்டிலேற்று தண்டிப்போம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எல்லாம் ப்ரொமோஷன் கொடுத்துட்டு இருக்கீங்க நீங்க. அதனால உங்க ஆட்சியிலனா இந்த 4-5 வருஷம் தான் வந்து 26ல மக்கள் வந்து எடை போட போறாங்க. Mu Ka Stalin not only chief minister, is the home minister. நீங்க எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது சட்டமன்றத்திலேயே பேசியிருக்கீங்க இந்த காவல்துறை மரணங்கள், சித்திரவதைகள், கொலைகளை பற்றி. அப்போ உங்ககிட்ட நீங்க ஆட்சியில இருக்கிறதால உங்ககிட்ட தான் உங்க பீரியட தான் எடுக்க முடியும். கிமு கிபு நாடு சுதந்திரம் அடைஞ்சதுல இருந்து இதெல்லாம் எடுத்துட்டே
ஆனால் நேற்று திருடினாலும் திருடினதுன்றது
ஏங்க பிரச்சனை என்னன்னா, ஆட்சியில இருக்கிறவர்களை அவங்க குறைகளை, அவங்க போதாமையை, அவங்க தவறுகளை, அவங்க ஊழல்களை தான் ஒரு எதிர்கட்சி பொறுப்புள்ள முறையில பேச முடியும்.
நேற்று திருடினாலும் திருடினதுன்றது தப்பு தானே சார்?
நீங்க ஆட்சியில இருக்கிறீங்க இப்ப உங்க ஆட்சியில என்ன தவறு நடந்திருக்குன்னு எதிர்கட்சி கேட்பான். நீங்க இன்னமும் எதிர்கட்சி மென்டாலிட்டியில இருக்க முடியாது. ஸ்டாலின் வந்து இப்ப எதிர்கட்சி தலைவர் இல்ல, எதிர்கட்சி வந்து வேற ஆள் கையில இருக்கு. இப்ப நீங்க ஆளுங்கட்சி முதல்வர். அப்ப உங்க பீரியட்ல நடக்கிற விஷயங்களை எடுக்கிறாரு, அதை நீங்க வந்துட்டு பதில் சொல்லிட்டு போங்க. ஏன் இதை மட்டும் எடுக்கிறாரு? அண்ணா திமுக ஏன் இதுல செத்து பாம்புங்க. இது Anna DMK already it has been punished. தமிழ்நாட்டு அரசியலை ரெண்டு, அதாவது திமுக அதிமுக, அதிமுக திமுக, இப்படி இரட்டை துருவ அரசியலா மாத்தணுன்றதுக்காக தான் இந்த கேள்வி எல்லாம் கேக்குறாங்க. என்ன சொல்லுவாங்க, அங்க இவ்வளவு படுகொலைகள் நடந்தது, ஒரு செகண்ட் ஒரு செகண்ட் ஒரு செகண்ட், அங்க இத்தனை படுகொலை நடந்தது, எங்க ஆட்சியில 17 தான் நடந்தது, அவங்க ஆட்சியில 20 நடந்தது, கற்பழிப்புகள் அவங்க ஆட்சியில 200 நடந்தது, எங்க ஆட்சியில 199 தான் நடந்தது, ஊழல் அவங்க பல ஆயிரம் கோடி பண்ணாங்க, நாங்க சில நூறு கோடி தான், இப்படி கம்பேர் பண்ணுவாங்க.
சார், ஆனா இதுல வந்து இந்த இடத்துல என்னுடைய கேள்வி
ஆனால் விஜயின் கேள்விக்கு இப்படி பதில் சொல்லி தப்பிக்க முடியாது. இந்த ஒரு காவல் மரணங்களை எடுத்து நீதி கேட்டு அவங்களுக்கு வந்து போராடுறதுன்றது பெரிய விஷயம். அதுவும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை மேடையில நிறுத்தி அவங்க சார்பா ஒருத்தரை பேச வச்சதெல்லாம் புதுமையான விஷயம். அதை பாராட்ட மனம் இல்லைன்னாலும் பரவாயில்லை. ஆனா கல்யாணத்துல கூப்பிட்டு சாப்பாடு போட்டா சுரக்கால உப்பு இல்லைன்னு குறை சொல்லிட்டு வர்ற ஆள் மாதிரி நீங்க ஆளுங்கட்சியா இருக்கிறீங்க, நீங்க தான் வந்து பதில் சொல்லணும்.
சார், ஆனா இதுல
அபிஷியலா எந்த உண்மையும் எந்த பிகரும் இல்லை. இப்ப இந்த விஜய் சேகரிச்சது கூட NGOs, மனித உரிமை ஆர்வலர்கள், இந்த காவல் சித்திரவதைக்கு எதிரான இயக்கம் நடத்துபவர்கள், இவங்க கிட்ட எல்லாம் கேட்டு வாங்கின லிஸ்ட் தான் இது. ஏன்னா இவங்க தான் மரணம்ன்றுவாங்களே. இப்ப லேட்டஸ்டா சென்னையில நவீன்னு ஒரு ஆள் இறந்துருக்காரு.
அவர் தூக்கு போட்டுக்கிட்டு செத்துட்டாருன்றாங்க, அவ்வளவுதான், க்ளோஸ். அது நேச்சுரல் டெத்துன்னு வாங்க. அவர் கைய கட்டிக்கிட்டாராம், அங்க சேர் கூட இல்லையா, ஆனா தூக்கு போட்டுக்கிட்டாருன்றாங்க. புரியுதுங்களா? அதனால காவல்துறை மரணங்களை கணக்கில் வைப்பதே பெரிய கஷ்டம். லிஸ்டே கிடையாது. கவர்மெண்ட் லிஸ்ட் இருக்கா? எந்த கவர்மெண்ட் ஒத்துக்கிட்டு இருக்குது? இத்தனை பேர் எங்க காவல்துறையால சொல்லுவாங்களா? காவல்துறை என்பது கூலிப்படையாக மாறிவிட்டது. இந்த 24 பேர் செத்தது பெரிய விஷயம் இல்லை, அவன் உயிரே போனது பெரிய விஷயம் இல்லையா? இந்த மெரிடியன் அதுவும் குவாலிட்டி இல்லாம லஞ்சம் வாங்கிட்டு அறகுறையா செஞ்ச வேலையில சில மெரிடியன் உடஞ்சிடுச்சு இல்ல, இது மிகப்பெரிய சேதாரமா. இந்த நாட்டையே கொள்ளை அடிச்சிட்டு இருக்கீங்களா? இந்த நாட்டை டாஸ்மாக் கொள்ளை போதாதா? இந்த மெரிடியனை பத்தி பேசுறாங்களா? டாஸ்மாக் கொள்ளையை பத்தி பேசுவாங்களா? டெய்லி 20 கோடி, வருஷத்துக்கு எவ்வளவு கோடி? 10,000 கோடி. அமித்ஷா 39,000 கோடின்றாரு டாஸ்மாக்ல மட்டும். அதனால பொதுமக்கள் சொத்தை கொள்ளடிக்கிறது, பொதுமக்கள் சொத்தை சேதப்படுத்துறதை பத்தி எல்லாம் பேச திமுகவுக்கு யோக்கியதை எல்லாம் அருகதையும் இல்லை.
ஓகே சார், இப்போ நமக்கு அடுத்த ஒரு தகவல் என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா, சட்டப்பேரவை தலைவர் அப்பாவு அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களை வந்துட்டு கிறிஸ்தவ மதத்தினை சார்ந்தவர், அவர் வந்து சிறுபான்மையினரை கவர்றதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு கட்சியை துவங்கி இருக்கிறாரு அப்படின்ற ஒரு விமர்சனம் வச்சிருக்கிறாரு. இது வந்து ஒரு பெரிய சர்ச்சையாகவும் இருக்குது. சோ இதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன சார்?
மக்களவையில சபாநாயகரா ஒரு கட்சியை சார்ந்தவன் தானே எம்பியா இருக்க முடியும். அந்த எம்பியில ஒரு ஆள் தானே சபாநாயகர் ஆக முடியும். அப்போ எந்த கட்சியை சார்ந்தவர் பெரும்பாலும் ஆளுங்கட்சி இல்லது ஆளுங்கட்சி ஆதரிக்கிறவங்க தானே சபாநாயகர் மெஜாரிட்டி இருக்கும். அப்போ அந்த கட்சியில இருந்து அவங்க ஓய்வு பெற்றுருவாங்க. அதாவது அவங்க உறுப்பினர் புதுப்பிக்க மாட்டாங்க. கட்சி நடவடிக்கைகள்ல இருந்து அந்த 5 வருஷம் சபாநாயகர்னா ஒதுங்கி இருப்பாங்க. நியூட்ரலா இருக்கணும் இல்ல. அப்போ அந்த அடிப்படையில தான் இதுவரையில இருந்த பல சபாநாயகர்கள், இப்ப இருக்கிற ஓம் பிர்லாலாம் கிடையாது, அவரு ஒரு RSS பேர் வழி மகா பாரபட்சமா அவையை நடத்திட்டு இருக்காரு. அதனாலதான் இப்ப சொல்ல, முன்பு இருந்தது பெருமையா இருந்தது, மாண்பா இருந்தாங்க ஜட்ஜு மாதிரி. ஆனா இன்னைக்கு அப்பாவு பாத்தீங்கன்னா ரொம்ப மோசமா போச்சுங்க. அப்பாவு தான் சொல்ல, நான் இதுக்கு முன்னால அதிமுகல இருந்தாங்க, இதுக்கு முன்னால பல பேர் இருந்திருக்காங்க. ஆனா அப்பாவு தரம் தாழ்ந்து எந்த அளவுக்கு போயிட்டாருன்னா, இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு திமுகல ஒரு ஆபாச பேச்சாளர் இருக்கார் இல்லையா, அவரோடு போட்டி போடும் அளவுக்கு சபாநாயகர் என்பவர் ஒரு கட்சி சார்ந்து பேசவே கூடாது, கட்சி நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கவே கூடாது. ஆனா நம்ம சபாநாயகர் அப்பாவு என்ன பண்றாருன்னா, அவருடைய தொகுதியில நடக்கிற அல்லது மற்ற கட்சி நிகழ்ச்சிகள் திமுகல கலந்துக்கிறது மட்டும் இல்ல, அரசியல் பேசுறாரு. இந்த அரசியல் எவ்வளவு மலிவானதுன்னா பிஜேபி அரசியலை விட மலிவா இருக்குது. அதாவது அவரு சொன்னாரு, நீங்க கரெக்டா சொல்லாத, அதாவது திரு விஜய், தவெக தலைவர் விஜயுடைய தாயார், அவங்க வந்து கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு, ஆகவே சிறுபான்மை மக்களின் ஓட்டை பிரிப்பதற்காக வந்து கட்சி ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது, பாஜக சொல்லிதான் இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டிருக்கு, பாஜக தான் விமானம் வாங்கி கொடுத்திருக்குது விஜய்க்கு. இப்படி அதாவது கேவலமா ஆதாரம் இல்லாமல் ஆபாசமா பேசிட்டு இருக்காரு. அவர் ஒரு சபாநாயகர் பதவிக்கே ஒரு களங்கம்னு வச்சுங்களேன். இதுல பாருங்க, நான் என்ன கேக்குறேன்னா, சிறுபான்மை வாக்குகள் என்பது என்ன? உங்களுக்கு சிறுபான்மைகள் கொத்தடிமைகளா திமுக? சிறுபான்மை வாக்கு வந்து வேற யாரும் கேட்க கூடாதா? இவரு வந்து நோன்பு இருக்க போனாருன்னா ஐயோ ஐயோ இஸ்லாமியர் வாக்குக்காக போறாரு. இப்ப நீங்க போய் கஞ்சி குடிக்கும் போது ஸ்டாலின் குல்லா போட்டுக்கிட்டு உதயநிதி குல்லா போட்டுட்டு போகும்போது, அதனால மதங்களையும் ஜாதிகளையும் பயன்படுத்தி மதவாத அரசியல் நடத்துற பாஜக இன்னைக்கு வந்து தப்புன்னு சொல்ற எல்லாரும், திமுக வந்து அதே ஜாதி அரசியல் அதே மத அரசியலை தானே கையில் எடுக்கிறாங்க.
சார் ஒரு
இதுல ஜோசப் விஜய் எங்க இருந்து வராரு, எங்க இருந்து கிறிஸ்தவ மதம் வருது? இந்த பேச்சு வந்துங்க வன்மையாக கண்டிக்க தகுந்தது. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, சபாநாயகரா நடுநிலைமையா இருக்க வேண்டிய ஒரு ஆளை இந்த அளவுக்கு கடுமையா விமர்சனம் பண்றாருன்னா, ஒட்டுமொத்த திமுகவும் எந்த அளவுக்கு விஜயின் செல்வாக்கு பெருகுவதை கண்டு அஞ்சி இருக்கிறது, பயப்படுகிறது என்பதுதான் இதுல வந்து அம்பலமாகுது.
Okay sir. So இதற்கு எல்லாத்துக்குமான ஒரு பதிலை வந்து விஜய் அவர்கள் மதுரை மாநாட்டுல சொல்லுவாரா அப்படின்றத நம்ம காத்திருந்து பார்ப்போம் சார். நன்றி சார்.
Thank you.